ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சிவபெருமான் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சார். உமையவளே, முன்னாடி சொன்ன மாதிரி தானம் செய்ய சக்தி இல்லாதவங்க விரதம் இருந்து அந்த புண்ணியத்தை அடையலாம். மார்கழி மாசம் ஒரு வேளை சாப்பிட்டு என்ன நினைச்சு விரதம் இருக்கிறவங்க இந்திர லோகத்தை அடைவாங்க. தை மாசம் ஒரு வேளை சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க வேதம் ஆகமம் முதலானதை பாராயணம் செஞ்சு ஞானி ஆவாங்க. மாசி மாசத்துல ஒரு வேளை சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க சம்பத்தையும், பங்குனி மாசத்துல ஒரு வேளை சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க உத்தம பெண்களையும், சித்திரை மாசத்துல விரதம் இருக்கிறவங்க உயர்குல பிறப்பையும் தனத்தையும், வைகாசி மாசத்துல இருக்கிறவங்க எல்லாராலையும் போற்றி கும்பிடப்படுறதையும், ஆனி மாசத்துல விரதம் இருக்கிறவங்க அரசர்களையும் விட மேம்பட்ட நிலையையும், ஆடி மாசத்துல விரதம் இருக்கிறவங்க இஷ்ட சித்திகளையும், ஆவணி மாசத்துல இருக்கிறவங்க சேனாபத்தியத்தையும் வலிமையையும், புரட்டாசி மாசத்துல இருக்கிறவங்க நவரத்தினங்களையும், ஐப்பசி மாசத்துல இருக்கிறவங்க வாணிப லாபத்தையும், கார்த்திகை மாசத்துல விரதம் இருக்கிறவங்க அஸ்வமேத பலனையும் அடைவாங்க. ஒரு வருஷ காலத்துக்கு ஒரு வேளை சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க சூரியனுக்கு சமமான விமானத்துல ஏறி எல்லா உலகங்கள்லையும் சஞ்சரிச்சு சக்கரவர்த்தியா பிறந்து நிறைய சிவன் கோயில்களை கட்டுவாங்க. ஒரு நாள் விரதம் இருந்து என்ன திருப்தி செஞ்சவங்க 10 தங்கத்தை தானம் செஞ்ச பலனை அடைவாங்க. ஒவ்வொரு மாசமும் 3 நாள் விரதம் இருந்தவங்க குபேர லோகத்தை அடைவாங்க. மாச உபவாசம் இருந்தவங்க இந்திர போகத்தை அனுபவிச்சு பேரரசனா பிறப்பாங்க. தீட்சை செஞ்சுட்டு குறிச்ச காலம் வர விரதம் இருக்கிறவங்க அக்னிக்கு சமமான தேஜஸோட சொர்க்க போகத்தை அனுபவிப்பாங்க. ருத்ர காயத்ரி ஜபிச்சு பிராமணர்களுக்கு அன்னம் கொடுத்து ஆடை தங்கம் முதலானதை தானம் கொடுத்துட்டு அப்புறம் சாப்பிட்டவங்க கைலாயத்துல வசிப்பாங்க. கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியிலேயோ அமாவாசையிலேயோ எல்ல பாத்திரத்தோட தட்சிணை வச்சு தானம் கொடுத்தவங்க ருத்ரலோகத்தை அடைவாங்க. சாந்திராயண விரதம் அனுஷ்டிச்சவங்க தன் பித்ருக்களோட பித்ருலோகத்தை அடைஞ்சு சந்தோஷமா இருப்பாங்க. பிரஜாபத்திய சிருங்காரத்தை அனுஷ்டிக்கிறவங்களை விட்டு மகா பாவங்களும் விலகும். கோமூத்திரம், கோமயம், பால், தயிர், நெய், சுத்தமான தண்ணி இதை முறையா ஒவ்வொரு நாளும் ஒன்னொன்னா சாப்பிட்டு கடைசி நாள் விரதம் இருந்து சாந்தமான கிருச்சிரம்ங்கிற பிராயச்சித்த விரதம் அனுஷ்டிச்சவங்க அக்னி லோகத்துல தேஜோ ரூபியா இருப்பாங்க. மகா சாந்தமான கிருச்சிரம் அனுஷ்டிச்சவங்க பூர்வ ஞானத்தோட பிரம்மலோகத்தை அடைவாங்க.
துலா புருஷ கிருச்சிரம் அனுஷ்டிச்சவங்களை விட்டு சர்வ பாவங்களும் விலகும். அதிகிருச்சிரம் அனுஷ்டிச்சவங்க சர்வ லோகத்தையும், கிருச்சிராதி கிருச்சிரம் அனுஷ்டிச்சவங்க கானாதிபத்தியத்தையும், பாவ கிருச்சிரம் அனுஷ்டிச்சவங்க சர்வ காமங்களையும், பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு வருஷம் ஜபிச்சவங்க ருத்ர ரூபத்தையும், அதாவது ருத்ர உருவத்தையும், ஒரு வருஷ காலம் எவைய சாப்பிட்டவங்களும் கோமூத்திரத்தை குடிச்சவங்களும் எள்ளு பொடியை சாப்பிட்டவங்களும் காத்தையே ஆகாரமா சாப்பிட்டவங்களும் அஸ்வமேதம் செஞ்ச பலனை அடைஞ்சு திவ்ய விமானத்துல ஏறி பிரம்மலோகத்துல வாழ்ந்து திரும்பியும் பிரம்ம தேஜஸோட பூமியில தோன்றுவாங்க. பார்வதி, தானங்களை விதிப்படி செய்ய சக்தி இல்லாதவங்க இப்படி விரதங்களையும் கிருச்சிரங்களையும் அனுஷ்டிச்சவங்க தானங்கள் செஞ்ச பலனை அடைஞ்சு புண்ணிய லோகங்கள்ல வாழ்வாங்க. இந்த கிருச்சிரங்களை சூத்திரர்களும் மந்திரம் இல்லாம அனுஷ்டிக்கலாம். பெண்கள் அவங்க கணவன் அனுமதியோட தான் விரதம், தானம், தவம், பாராயணம் முதலானதை செய்யணும். அப்படி செஞ்சவங்க எல்லாரும் பெரும் பதவிகளை அடைஞ்சு வாழ்வாங்கன்னு சொல்லி அருளினார்.